இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலும் சங்கீதம் பதினெட்டை நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் சங்கீதம் பதினெட்டு நான்கு முதல் ஆறு வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த பகுதியை நாம் இந்த சங்கீதத்தின் இரண்டாம் பகுதியாக நாம் பிரித்து கொள்ளலாம். இதிலே தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிட வைத்த ஆபத்துக்கள், தாவீதுக்கு முன்பதாக காணப்பட்ட ஆபத்தின் நிமித்தமாய் தாவீது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவத்தை குறித்து நாம் இதிலே தெளிவாய் வாசிக்க முடியும். மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, ஆண்டவருக்கு பயமில்லாத அவருடைய செயல்பாடுகள் என்னை பயன்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது, எனக்குண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், அவர் ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் என்ற வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தாவீது அரசர் ஒரு வலிமையான போர் வீரனாய் இருந்த போதிலும் தேவ பக்தியற்றவர்களின் செயல்பாடுகளினால், தெய்வ பயமில்லாத ஜனங்களின் செயல்பாடுகளினாலும் வார்த்தைகளாலும் கலங்கி போனவராக காணப்பட்டார். ஒருவேளை இந்த காலகட்டத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தெய்வ பயமில்லாமல் வாழுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். இதை குறித்து தான் தாவீது அரசன் ஒரு வலிமை வாய்ந்த போர் வீரனாக காணப்பட்டாலும், ஒரு வலிமை வாய்ந்த அரசனாக காணப்பட்டாலும், தெய்வ பயமில்லாதவர்கள் செய்த செயல்பாட்டுகளை கண்டு அவர் கலங்கி போனவராக காணப்பட்டதை குறித்து நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இதில் இன்னும் நாம் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகின்ற பொழுது, தாவீது மரண அச்சுத்து அச்சுறுத்தலுக்கு ஆளானார். மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. ஒருவேளை நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது, ஆண்டவரை நோக்கி அபயமிட்ட போது அவர் என் சத்தத்தை ஆலயத்திலிருந்து கேட்டார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் வாழுகின்ற சூழ்நிலை கூட தெய்வ பயமில்லாமல் செயல்படுகிற அநேகரை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் செயல்படுகிற கர்த்தருடைய ஜனங்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட சம்பவங்கள், இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நமக்குள்ளே ஒரு பயத்தை உருவாக்குவதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அதைத்தான் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார்.
துர்ச்சன பிரவாகம் என்று சொல்லுகிறார், மரண கண்ணிகள் என்று சொல்லுகிறார். ஆனால் நான் எவ்வாறாக நெருக்கப்பட்டாலும் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது, கர்த்தரை நோக்கி அபயமிட்ட போது அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்குண்டான நெருக்கத்திலே, உனக்குண்டான பயத்திலே, உனக்குண்டான கவலையிலே, உனக்குண்டான உபத்திரவத்திலே, ஒருவேளை வியாதி உன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கின்ற வேளையிலே நீ கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால், கர்த்தரை நோக்கி மிக சத்தமாய் அபயமிட்டால் அவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் வந்து உன்னோடு கூட உன்னை நடத்தவர் போதுமானவராக இருக்கிறார். நம்மை நம்முடைய சூழ்நிலை வித்தியாசமாய் காணப்படலாம். நாம் இருக்கின்ற சூழ்நிலை நமக்கு விரோதமாய் காணப்படலாம். ஆனால் எல்லாவற்றிலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நமக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் உண்டு பண்ணுகிறார் என்று சங்கீதம் பதினெட்டு நான்கு முதல் ஆறு வசனங்களை நாம் வார்த்தைகளின் மூலமாய் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். அவர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். அவர் உங்களுக்குண்டான எல்லா தடைகளையும் நீக்கி போடுவார். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.